தொகுப்பு போட்டிருக்காரு. அந்த தொகுப்பில் இருக்க வாய்ப்பு உண்டு. அந்த தொகுப்பை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதை பார்த்ததா ஞாபகம் இல்லை. இந்த கவிதை மனிதனை நாடி, அதாவது உலகத்தை ஒரு நகரமா, தமிழகத்தை அந்நகரத்தின் ஒரு தெருவாக, தமிழக மாவட்டங்களை அத்தெருவில் அமைந்துள்ள வீடுகளாக உருவகப்படுத்தி பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ்நாட்டில் தலை தூக்கியுள்ள ஜாதி உணர்வு மடிந்து மனிதன் தலை தூக்க வேண்டும் என்று பாடிய கவிதை. உலக அந்த கால 64லேயே ஐயா இறந்துட்டார். ஆனால் அதுக்கு முன்னாலேயே இப்படி இருந்திருக்கின்றது, அது ஒரு ஆவணம். உலக நகரின் ஒரு சிறு தெருவாய் நிலவும் தமிழக முகப்பினில் நின்றேன். இனிய இவ்வுலகில் இணை தனக்கில்லா மனிதன் என்னும் மாபெரும் ஆற்றலைக் கண்டு நெஞ்சம் கலந்து தோழனே உண்டு இவ்வுலகம் உன்னால் என்றிடும் வேட்கை துரத்த விரிந்த நெஞ்சோடு உலக நகரின் ஒரு சிறு தெருவாய் நிலவும் தமிழக முகப்பினில் நின்றேன். நின்றவன் தெருவில் சென்றிட முனைந்தேன். தெருவின் முனையில் சிறியதோர் வீடு, வீட்டைச் சுற்றிலும் விரிகுலை தென்னைகள். மலையாள முறையில் வகுத்த அவ்வீடு குமரி என்னும் பெயர் கொண்டிருந்தது. கன்னியாகுமரி. மலையாள முறையில் வகுத்த அவ்வீடு குமரி என்னும் பெயர் கொண்டிருந்தது. வீட்டை நோக்கி மெதுவாய் நடந்தேன். வருகிற தேர்தலின் வாய்ப்புகள் பற்றி உரத்த குரலில் உள் உரையாடிய 7-8 பேர்கள் என்னை வரவேற்றனர். யானே என்னை அறிமுகம் செய்தேன். ஆன குழாயில் அவித்த பிட்டை பப்படம் பயிற்றோடு பரிவுடன் அளித்தனர். எப்படி தேர்தல் முடிவுகள் இருக்கும் செப்புவீர் என்றேன். தெரியாதா இது? நாடார் நாங்கள், நாடார் பிறரை தேடார், ஆதலின் வெற்றி தெரிந்ததே என்றனர். நன்றி இயம்பி கிளம்பினேன். அடுத்த வீடு நெல்லை அதன் பெயர், திருநெல்வேலி. அடுத்த வீடு நெல்லை அதன் பெயர். உடுத்த வெள்ளுடை ஒருவர் வந்தார். நெற்றியில் பட்டையாய் நீர் கிடந்தது. பையை என் அறிமுகம் பணிவோடு செய்த பின், ஐயா தாங்கள் யார் என கேட்டேன். மெய்யாம் சைவ பிள்ளைமார் என்றார். பொய்யாம் பிள்ளைமார் உள்ளன போலும் என்று முனகினேன். எனவே என்றார். ஒன்றுமில்லை என நின்றவன் நடந்தேன். இடையில் ஓரிரு வீடுகள் ஏகின. கோவை என்னும் கொட்டை எழுத்து மேவிய பெரிய மெத்தை வீடு, கோயம்புத்தூர். கோவை என்னும் கொட்டை எழுத்து மேவிய பெரிய மெத்தை வீடு. ஏனுங்க வாங்க என்ன வரவேற்பை முன்னே விழுத்து பின்னே வந்தார் வாட்ட சாட்டமான மனிதர். நீட்டிய வரவேற்பில் நெஞ்சு குளிர்ந்தது.
வணக்கம் செய்து வந்ததைச் சொன்னேன். ஏனுங்க மனுஷன் எங்க இருக்கானுங்க? நானுங்க கவுண்டங்க என்றார். நானுங்க கவுண்டங்க என்றவர் நவின்றார். திருச்சி என்றொரு வீடு சென்றது. பச்சை வண்ணம் நெஞ்சை பறிக்க மெச்சும் வகையில் கலையின் விளக்காய் தஞ்சை என்ற தடித்த எழுத்தோடு நின்ற வீட்டை நெடிது நோக்கினேன். யாரையாது என்னுமோர் அதட்டல். முறுக்கிய மீசை முகக்கொம்பாக உருட்டிய விழியினர் ஒருவர் வந்தார். அச்சமேவ அறிமுகம் முடித்தேன். வீட்டினுள்ளே கூட்டிச் சென்றார். கூடத்தில் பல பேர் குழுமி இருந்தனர். மூவேந்தர் வழி முக்குலத்தோர் நாம், யாவரும் அஞ்சும் ஆற்றல் நம்முடையதே என்றார் ஒருவர். இன்னும் சில பேர் இன ஒற்றுமை என ஏதோதோ பேசினர். அவ்விடம் தன்னை அகன்றேன் கமுக்கமாய். அடுத்த வீட்டை அணுகினேன் விரைவாய். வாயப்பயத்தை வயிற்றுல தள்ளி இருந்த ஒருவர் என்னை பார்த்தார். வணக்கம் உரைத்து வகையாய் கேட்டேன். உங்களை பற்றி உரைக்க வேண்டும் என சொல்ல, தென்னார்காட்டான் நான், தெரியவில்லையா வன்னியன் என்றார். நன்றியை வழங்கி பக்கத்து வீட்டை பார்க்க நடந்தேன். 7-8 மாடி இருக்கும் அவ்வீடு. உள்ளே நடப்பதை உலக அறியாத வெள்ளை மாளிகை. வெளியே காவலால் என்னை நோக்கி என்னப்பா என்றான். சென்னை இது என தெரிந்து கொண்டேன். அந்த நேரத்தில் அசையும் பூசணி தொந்தியை முன்னே தூதுவிட்டு வெளியிலிருந்து வீட்டை நோக்கி வந்தார் ஒருவர். வணங்கினான் காவலால். என்னை பார்த்தார். இருகை கூப்பினேன். கதவு திறந்தது. கையால் அழைத்தார். அழகிய முன்னரை அமர்ந்தார். அமர்ந்தேன். தொலைபேசி மணி தொடர்ந்து ஒலித்தது. எடுத்தார். பெரியவர் இரைந்து பேசினார். என்னையா இது, எவன் இதை சொன்னா? வெள்ளாள பயலை இனிமே என்னையா இது, எவன் இதை சொன்னா? வெள்ளாள பயலை மேலே இருத்தி முதலியாரெல்லாம் முட்டி அடிப்பதா? நாளைக்கு மாலை நம்ம சமூக கூட்டம் ஒன்றை கூட்டுவோம் என்று பேசி முடித்தார் பெருஞ்சின முகத்துடன். இருங்கள் வருகிறேன் என்று எனக்கு உரைத்து வீட்டினுள் சென்றார். விளங்காதிருந்த யான் இதுதான் நேரம் என்று ஏகினேன் வெளியே. உலக நகரின் ஒரு சிறு தெருவாய் நிலவும் தமிழக நிலைமையை தெளிந்தேன். உலக நகரின் ஒரு சிறு தெருவாய், உலக நகரின் ஒரு சிறு தெருவாய் இலகும் தமிழகத்திற்கும் தோழனே, குறுகிய சாதி கூண்டினை உடைத்து பெருகிய அன்பு சிறகினை விரித்து பாரெனும் வானில் பறக்க வேண்டாமா? உலகாம் நகரில் உலவ வேண்டாமா?
ஆர்க்கும் கடலின் அகட்டினை கிழித்து, வேர்க்கும் மழைமுகில் வீதியில் பறந்து, காற்றின் அலைகளில் செய்தியை பரப்பி, நாற்றிசை மாற்றி ஒரு திசை ஆக்கிய மானிட படையில் நீயும் ஓர் மறவன். கொள்ளை அரசரின் கூடாரங்களை வெள்ள புரட்சி நெருப்பால் எரித்து, குருதியை கொட்டி பசுமையின் விளைத்து, செம்மலர் காட்டில் சிரிக்கும் மலர்கள் உன்னுடன் பூத்தவை உணர வேண்டாமா? இந்த மலர்களில் யானும் ஓர் மலர் என எண்ணும் போதே எழுச்சி பிறக்குமே. தெய்வ நிலாவெனும் சேதியை மாற்றி காலடி பதித்து கற்களை புரண்ட மனிதரில் நீயும் ஓர் மனிதன் அல்லவா? ஆண்டவன் தந்தான் ஐந்தாறு பிள்ளைகள், வேண்டாம் என்று நான் விளம்ப முடியுமா என்று நாள்தோறும் மனைவியின் இதழை தின்று கிடப்பான், செப்புவான். இன்றோ சோதனை குழாயில் மகிமையினை தோற்றும் சாதனை புதுமை தருகிறான் மனிதன். இந்த மனிதனோடு உன்னையும் இணைத்தே எண்ணும் போதே எழுச்சி பிறக்குமே. மனிதன், ஆகா நானும் ஒரு மனிதன் என்னும் போதே நின் உளம் தன்னில் கடலின் முழக்கமாய் களிப்பு முழங்குமே. மனிதன், ஆகா நானும் ஒரு மனிதன் என்னும் போதே நின் முகம் தன்னில் ஆயிரம் கதிரவன் அலைஒளி பாயுமே. மனிதன், ஆகா ஆகா நானும் ஒரு மனிதன் என்னும் போதே நின் உடல் தன்னில் ஆயிரம் களிற்றின் வலிமை அடங்குமே. உலக நகரத்தொரு சிறு தெருவாய் இலகும் தமிழகத்து இருக்கும் தோழனே, கள்ளன் முதலியார் கவுண்டன் என்னும் குள்ள நினைவினை குழி தோண்டி புதை. சாதி சரிகனை சமய கந்தையை தோழமை தீயில் தூக்கி எறியடா. வன்னியன் அந்நியன் என்னும் போது நீ சின்னதோர் புழுவினும் சீச்சி இழிகிறாய். கண்படு மனித கடலிலோர் துளியாய் என்னும் போதே இமயமாய் உயர்கிறாய். அன்பு சிறகால் உலகினை அணைத்தே ஒற்றுமை பாட்டால் உயர்வினை சேர்த்து புதுமை குஞ்சுகள் பொரித்து தந்து மானிட குயிலே மானிட குயிலே வான்மேல் பரணி மேன்மேல் உயர்நீ. நன்றி, வணக்கம்.